இந்த உணர்வை வந்து மனிதனை மழுங்கடிக்க செய்வது எது? இந்த முழுமையான அந்த ஆடை விஷயத்தில் கை வைக்கிறது, இதுதான் அவனுடைய வலிமையான ஆயுதம். அது சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து பார்த்தீங்கன்னா மனிதனை ஆராய்ச்சி பண்ண சயின்டிஸ்டில் ஒரு திறமையான சயின்டிஸ்ட், சைத்தானிய சிந்தனை கொண்டவன் தான். ஆனால் அவனுடைய அந்த ஆர்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டானது. அவன் சொல்றான், மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள்லேயே பவர்ஃபுல்லான உணர்வு எது அப்படின்னு கேட்டால் காமம் தான். அவன் சொல்றான் நிர்வாணம் தான். இதுதான் இருக்கிற உணர்வுகள்லேயே ரொம்பவும் வலிமையான இது. அப்போ அதை வந்து கையில் எடுத்தோம்னா மனுஷன் வந்து வீழ்ந்துருவான். அப்போ ஒருத்தனுக்கு வந்து சாப்பாடு இருக்கு, ஒருத்தனுக்கு விபச்சாரம் இருக்குன்னா சாப்பாடு கூட அவன் மறந்துடுவான், விபச்சாரத்தில் போய் உட்காந்துக்குவான். அது வந்து அதை விட வலிமையான. ஒருத்தனுக்கு விபச்சாரம் மட்டும் நீ தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவன் அதை ரிசீவ் பண்ணிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து சாப்பாடு தேவையில்லை. அதனால தான் இப்போ இன்னைக்கு உலகத்தில் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு வந்து எந்த நாட்டிலையுமே வெள்ளைக்காரன் அத்தனை செலவு பண்ணுறான் இண்டஸ்ட்ரியில். அதெல்லாம் எந்த தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அந்த படம்லாம்? எங்கேயுமே ரிலீஸ் ஆகுது, எங்கேயுமே ரிலீஸ் ஆகுது. ஃப்ரீயாக அதுக்கு எடுக்கிறான். அவனுக்கு செலவாகுதா இல்லையா, காஸ்ட் ஆகுதா இல்லையா? ஆபாசம் படம் எடுக்கிறதுக்கு எடுத்து எடுத்து ஏன் ஃப்ரீயாக விட்றான்? எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணி காசுலாம் பார்க்குறது. அவனுக்கு என்ன நல்லா தெரியும், மனித குலம் நாசமாக போகணும்னு ஆபாசம் பரவலாகணும், அது எல்லாம் மொபைல் ஃபோன்லேயும் கிடைக்கணும். இப்போ மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் பத்தாது, நெட்டும் வேணும். அப்போ மாதத்துக்கு 1 GB இருந்தால் கட்டுப்படி ஆகாது, அதிகப்படுத்தணும். அப்போ டெய்லி 1 GB 2 GB கொடுக்கணும். ஷைத்தான் அவனுடைய டார்கெட்டில் நம்பர் 1 டார்கெட்டாக வைக்கிறது பெண்களை நிர்வாணப்படுத்துவது. அடுத்தது என்ன, பெண்களை அந்த நிர்வாணமான நிலையிலேயே வெளியே கொண்டு வர வைப்பது, ஆண்களை வந்து அவர்களை நோக்கி வைக்கிறது. இந்த மூணுல அதை இந்த விஷயத்தில் கமிட்டடாக அவன் வச்சுட்டானா உருப்பட மாட்டான். ஒரு ஆம்பளை நாசமாக போகணும்னா விபச்சாரம் போதும். தவறான பாதையை தான் மனிதர்களை வந்து அதிகமாக ஈர்க்கும். விபச்சாரத்தில் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு போதை ஏற்படுத்திட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணிடுவான், கல்யாணம் பண்ணவங்க கூட விபச்சாரம் பண்ணுவான். அதனால தான் இஸ்லாத்தில் கல்யாணம் பண்ணி விபச்சாரம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு எதுக்கு மரண தண்டனை? ஏன்னா அவனுக்கு நியாயமான அவனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு வீட்டில் அல்லாஹ் வந்து அவனுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டான். அதை தாண்டி நீ விபச்சாரத்துக்கு வர்ற அப்படின்னா நீ இந்த உலகத்தில் மனிதனே கிடையாது, நீ மிருகம். அப்போ இந்த மிருகத்தை அடிச்சு கொன்னுறணும், இது வாழ்றதுக்கே அன்ஃபிட்டு அப்படிங்கிற. அப்போ இது அல்லாஹ் எவ்வளோ சென்சிட்டிவாக பார்க்குறான். இந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் விபச்சாரம் இன்னைக்கு எடுத்தோம்னா திருமணமானவர்கள் எத்தனை பேர் ஃபோனில் விபச்சாரத்தை பார்த்துட்டே இருக்கான், பார்த்துட்டே இருக்கான். அவனுங்களால மூளையே வேலை செய்யாது. அவன் பிஸ்னஸில் டெவலப் ஆக மாட்டான், அவன் படிக்க மாட்டான், அவன் டெவலப் ஆக மாட்டான், அவன் வீடு வாங்க மாட்டான், அவன் உழைக்க மாட்டான், அவன் எதுக்குமே ஆக மாட்டான். அவனை மாதிரி ஒரு பயந்தாங்கோலி வேறு யாருமே இருக்க மாட்டான். இந்த விபச்சாரத்தின் பக்கம் மட்டும் தொடர்ச்சியாக போயிட்டே இருந்தாங்கன்னா தன்னுடைய வீரத்தையே இழந்துருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஏன் வந்து சஹாபாக்கள் அவ்வளோ பெரிய வெற்றிகளை வந்து குவிச்சாங்க அப்படின்னா அவங்க கிட்ட விபச்சார கான்செப்டே கிடையாது.